கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையினால் திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஃபைசல் நகர், புதுநகர் உள்ளிட்ட பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் குறித்த பகுதியில் உள்ள மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இதுக்கும் ஒருத்தரும் வந்து இதுவரையும் பார்க்கல. இப்போ பெஞ்ச மழையும் இந்த எல்லாம் நனைஞ்சு போச்சு. எங்களோட வாழ்வாதாரம் எல்லாம் அடிபட்டு போச்சு. கண்டே கண்டே கஷ்டப்பட்டு தின்றதும் பெரிய கரும்புடா கிடக்கு. நீங்கள் அதிகாரி மாதிரி இதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க வேணும்.
ரெண்டு தரமும் வீட்டுக்குள்ளே தண்ணி ஏறி பிள்ளைகளுக்கு படுக்கலாம் இருக்கலாம். எனக்கு இயலாத வாங்கிட்டு தேலாது. இதை வந்து யாரும் செய்து தர்றவங்களே பார்க்குறவங்களே இவ்வளோ பெரிய ஆட்கள் இருந்தாங்க. யாரும் வந்து தேடுறீங்களே. வருஷத்துக்கு வருஷம் பொட்டுறது நாங்கள் அதை ஆள்றது மாதிரி தான் இருக்கு.
எல்லை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தெம்மோதர மலைப்பகுதியில் பாரிய வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளமையினால் குறித்த பகுதியில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
மண் சரிவு எந்த நேரம் வரும்னு எங்களுக்கும் தெரியாது. மழையெல்லாம் வெடித்து வெடித்து தான் இருக்குது. நாங்கள் சின்ன பிள்ளைகள வச்சுக்கிட்டு எங்கே போகிறது வாரதுன்னு தெரியாமல் தண்ணி வந்தாலும் மழை வந்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம். நேற்று நைட்டும் சரியான மழை. போகிறதுக்கு வாரத்துக்கு எங்கே இடம் இருக்குன்னு தெரியல.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்த பலத்த மழையினால் கிரான் பாலம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் குறித்த பகுதியுடனான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த பகுதியுடனான போக்குவரத்துக்காக கிரான் பிரதேச செயலகத்தினால் தற்காலிகமாக இயந்திர படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.